அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லாவண்யா ரவி. அதாவது இன்று ஒரு ஜோதிட தகவலாக சிறு குறிப்பு, அனைவருக்கும் பயனுள்ள குறிப்பு. அதனால இதை கேட்டுக்கங்க. பெற்றோர்களுக்காக முக்கியமாக இந்த குறிப்பு. எல்லார் வீட்லேயும் குழந்தைங்களோட சிரிப்பு சத்தமும் கும்மாளமும் சந்தோஷமும் பெரியோர்களிடத்துல மரியாதையும் இதெல்லாம் நம்ம குழந்தைங்க நம்ம வீட்டில் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு சில குழந்தைகள் இதற்கு மாற்றாக எல்லாம் எனக்கு தெரியும், நீ எதுவும் சொல்லாத அப்படின்னு நம்ம எதிர்க்கே பேசுறத நம்ம பார்க்குறோம். ஏன் இந்த ஒரு சில குழந்தைகள் மட்டும், அவர்களுக்கு மட்டும் என்ன அப்படின்னா, கட்டுப்பாடற்ற சிந்தனைகளை வளர்த்து கொண்டு தான் தோன்றித்தனமாக பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மரியாதை தராம இந்த சமுதாயத்திற்கும் அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில ஏன் நடந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம சிறிது யோசிக்கணும். இதற்கு காரணமாகிய பெற்றோர்களே. ஏன் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு நல்லதை மட்டுமே சொல்லி வளர்க்குறோம், வளர்க்கணும். ஏன்னா அதுக்கு ரோல் மாடலாக நம்மளும் இருக்கணும். எல்லா பெற்றோர்களும் நம்ம குழந்தைங்க எல்லார்களிடத்தையும் மரியாதையாக இருக்கணும், நல்ல பேர் எடுக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல சிந்தனைகள் வளர்த்துக்கணும், நல்ல பேச்சாக பேசணும் அப்படின்னு எல்லா பெற்றோர்களுக்கும் உண்டு. அந்த ஆசை அதீதம்தான். ஆனால் சில குழந்தைகளுடைய தசா புத்தி காலங்களில், அதாவது எகென்ஸ்டாக நடந்துக்கிறது, சில குழந்தைகளுக்கு அந்த நேரம், குறிப்பாக டீனேஜ் பசங்க அப்படின்னும் போது அந்த தசா புத்தி காலம் வக்ரமாகவோ அஸ்தங்கமாகவோ கிரகயுத்தத்தில் சிக்கிக்கிட்டாகவோ இவங்க அதுக்கு மாற்றா நடந்துப்பாங்க. ஐயோ குழந்தை நல்லா தானே இருந்துச்சு, ஏன் திடீர்னு இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுறதை நம்ம கேட்டிருக்கோம். இதுக்கு காரணம் அந்தந்த தசா புத்தி காலங்களில் அந்த கிரகங்களோட வலிமையை பொறுத்தே அவர்களுக்கு மன மாற்றத்தை உண்டு பண்ணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெற்றோர்களாகிய நாம் முக்கியமாக குழந்தைகளுக்காக சிறந்த பரிகாரமாக சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சந்திரன் வரும் காலத்துல கட்டாயமா விநாயகருக்கு அருகு மாலை சாற்றி குழந்தைகளின் வயதுக்கேற்ப சிதறி தேங்காய் உடைத்து பிரார்த்தனைகளை செய்து கொண்டாலும், அல்லது வக்ர தெய்வங்களாங்க வக்ரகாளியம்மன், நரசிம்மர், பிரித்தியங்கரா முதலிய தெய்வங்களை வணங்கி வந்தால், குறிப்பாக குழந்தைகளையும் அழைத்து கொண்டு இந்த மாதிரி கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை செய்து கொண்டால் கட்டாயமாக நல்ல பலன்களை தரும். நம் குழந்தைகள் நம் பேச்சை கேட்டு நல்ல குழந்தைகளாக மாறுவதற்கு இந்த காலம் சிறப்பான ஒரு காலம். மேலும் ஜோதிட ஆலோசனைக்கு லாவண்யா ரவி. நன்றி, வணக்கம்.